கதை நேரம்.
பார்த்திபன் கனவு, சித்திர மண்டபம். போன கதையோட தொடர்ச்சி. உறையூர் தெற்கு ராஜவீதியில இருந்த சித்திர மண்டபம் அந்த காலத்துல தென்னாடெங்கும் பெரும் புகழ் வாய்ந்ததாக இருந்துச்சு. காஞ்சியிலிருந்த மகேந்திர சக்கரவர்த்தியோட பேர் பெற்ற சித்திர மண்டபம் கூட இந்த உறையூர் சித்திர மண்டபத்துக்கு நிகராகாது அப்படின்னு ஜனங்கள் எல்லாம் பேசுறது ரொம்ப சகஜமா இருந்துச்சு. பார்த்திப மகாராஜாவும் இளவரசர் விக்ரமனும் வெண்புறவிகள் மேல ஏறி இந்த சித்திர மண்டபத்தோட வாசலை அடைஞ்ச அதே சமயத்துல அங்க படகோட்டி பொன்னனும் வந்து சேர்ந்தான். இந்த அகால வேலையில மகாராஜாவை பார்க்க முடியுமோ என்னவோ அப்படிங்கிற கவலையோட வந்த பொன்னனோ திடீர்னு மகாராஜாவை பார்த்ததும் என்ன சொல்றதுன்னு தெரியாம தகைச்சு போய் நின்னான். மகாராஜா அப்படின்னு அவன் சொல்லும் போதே அவனோட நாக்கு குழற ஆரம்பிச்சுது. அந்த குழறிய இந்த குரலை கேட்ட மகாராஜாவும் இளவரசரும் அவனை திரும்பி பார்த்தாங்க. பொன்னா, நீ எங்க வந்த அப்படின்னாரு மகாராஜா. அதுக்கு பொன்னனோ மௌனமாக இருந்தான். அப்படி அவனோட இந்த மௌனத்தை பார்த்து மகாராஜாவும் அவன் வந்த காரணத்தை ஒரு விதமாக யூகிச்சுக்கிட்டாரு. அப்புறம் குதிரை மேலேந்து இறங்கினாரு. இளவரசர் விக்ரமனும் லாவகமாக குதிரை மேலேந்து இறங்கினாரு. பொன்னா, இந்த தீவர்த்திய வாங்கிக்கோ அப்படின்னாரு மகாராஜா. பக்கத்திலேயே தீவர்த்தி வச்சுக்கிட்டு நின்ன ஏவலாளன் கிட்ட இருந்து பொன்னன் அந்த தீவர்த்திய வாங்கிக்கிட்டான். அந்த வேளையில மகாராஜா எதுக்காக சித்திர மண்டபத்துக்கு வந்திருக்காரு, எதுக்காக தன்னை இந்த தீவர்த்தியோட பின்தொடர சொல்றாரு அப்படிங்கறதெல்லாம் அவனுக்கு எதுவும் புரியலன்னாலும், ஆஹா, மகாராஜா நம்மள திரும்பி போக சொல்லாம அவர் கூடயே வர சொன்னாரே அப்படிங்கறத நினைச்சு அவன் ரொம்ப குதூகலமானான். மகாராஜாவும் இளவரசரும் முன்னாடி போக பொன்னன் தீவர்த்திய தூக்கி பிடிச்சபடி சித்திர மண்டபத்துக்குள்ள புகுந்தான். அந்த சித்திர மண்டபத்துக்குள்ள முதல் முதல்ல பிரவேசிக்கிறவங்களுக்கு, ஆஹா, நமக்கு 2 கண்கள் போதாது, 2000 கண்கள் இருந்தாதான் இங்க இருக்கிற சித்திரங்களை ஒரு விதமாக பார்த்து திருப்தி அடையலாம் அப்படின்னு தோணும். அந்த விஸ்தாரமான மண்டபத்தோட விசாலமான சுவர்கள்ல விதவிதமான வண்ணங்கள்ல பல வகை சித்திரங்கள் தீட்டப்பட்டிருந்துச்சு.
அந்த மண்டபத்தை தாங்கின சிற்ப வேலைப்பாடுகளுள்ள தூண்கள்ல கூட சித்திரங்கள் காணப்பட்டுச்சு. மேல் விமானத்தோட உள்புறத்தையும் கூட இந்த சித்திரங்கள் அலங்கரிச்சிச்சு. ஒரு சுவர்லையோ ததீசி முனிவர்கிட்ட இருந்து இந்திரன் வஜ்ராயுதத்தை வாங்குறது, இந்திரன் விருத்தாசுரனை சம்ஹரிப்பது, அப்புறம் இந்திரலோகத்துக்கு வர்றது, தேவர்களும் தேவ மாதர்களும் இந்திரனை எதிர்கொண்டு அவனை வரவேற்கிறது, அப்புறம் இந்திரனோட சபையில தேவ மாதர்கள் நடனமாடுறது அப்படிங்கிற காட்சிகள் எல்லாம் சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. இன்னொரு பக்கத்திலேயோ திருப்பாற்கடல்ல மந்திரகிரிய மத்தாகவும் வாசுகிய கயராகவும் வச்சு தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் இன்னொரு பக்கமும் நின்னு கடையற பிரம்மாண்டமான காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சித்திரத்துக்கு அடுத்தாப்புல பரமசிவனோட தவத்தை கலைக்கிறதுக்காக காமதேவன் மலர்கனை தொடுக்கிறதுல இருந்து குமரபெருமான் ஜனனம் வரைக்கும் இருந்த காட்சிகள் காணப்பட்டுச்சு. இந்த உருவங்கள் எல்லாம் வெறும் உயிரற்ற சித்திரங்களாகவே தெரியல. கையு, கால், முகம் அப்படின்னு இதெல்லாம் சரியான அளவு எடுத்த சாமுத்திரிகா லட்சணத்துக்கு இணங்க எழுதப்பட்டதாகவும் இல்லை. ஆனா அந்த உருவங்களோட ஒவ்வொரு அவயத்திலையும் காணப்பட்ட நெளிவும் முகத்துல பொழிஞ்ச பாவமும் தத்ரூபமாக அந்த தேவர்களுக்கு முன்னாடியே நம்ம நிக்கிறோமோ அப்படிங்கிற மயக்கத்தையே உண்டாக்கிச்சு. ஒவ்வொரு மாசமும் 3 நாட்கள் இந்த சித்திர மண்டபம் பிரஜைகள் எல்லாரும் பார்க்கறதுக்கு அப்படின்னு திறந்து வைக்கப்படுறது உண்டு. அப்படி திறந்திருந்த நாட்கள்ல பொன்னனோ 2-3 தடவை இந்த சித்திரங்களை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கான். இப்பயும் கூட அந்த சித்திரங்கள் எல்லாம் அவனோட கண்ணையும் கருத்தையும் கவரத்தான் செஞ்சிச்சு. ஆனா இன்னிக்கோ அதையெல்லாம் அவன் நின்னு பார்க்க முடியாதபடி மகாராஜாவும் இளவரசரும் முன்னாடி வேகமா போய்கிட்டு இருந்தாங்க. பொன்னனும் அவங்கள பின்தொடர்ந்து வேகமாக போய்கிட்டு இருந்தான். இந்த சித்திர மண்டபத்தோட 2-3 கட்டுகளையும் தாண்டி போன மகாராஜாவோ கடைசியாக பூட்டின கதவை கொண்ட ஒரு வாசற்படிக்கிட்ட நின்னாரு. முன்னாடி ஒரு தடவை பொன்ன இதே இடத்துல நின்னு இந்த வாசப்படிக்கு உள்பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சிருந்திருக்கான். ஆனா இந்த கதவை திறக்க கூடாது அப்படிங்கிறது மகாராஜாவோட கட்டளை அப்படின்னு காவலாளர்கள் அப்போ அவங்கிட்ட சொன்னது உண்டு. ஆனா மகாராஜாவோ இப்போ அந்த கதவண்ட வந்து நின்னு தன் கையில இருந்த சாவியால பூட்டை திறக்க ஆரம்பிச்சதும் பொன்னனோட ஆவல் அளவு கடந்து போச்சு. ஆஹா, இந்த அறைக்குள்ள ஏதோ பெரிய ரகசியம் இருக்கு, இன்னைக்கு நாம அதை பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சம்போது அவனோட நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குச்சு.
அந்த அறை கதவு திறந்ததும், பொன்னா, நீ முதல்ல உள்ள போ, தீவர்த்திய நல்லா தூக்கி பிடி, சுவருக்கு ரொம்ப சமீபத்துல கொண்டு போகாத, தீவர்த்தியோட புகையால சித்திரங்கள் கெட்டு போகும் அப்படின்னாரு மகாராஜா. பொன்னனும் உள்ள போய் தீவர்த்திய தூக்கி பிடிச்சான். அங்க இருந்த சுவர்கள்லையும் கூட சித்திரங்கள் தான் தீட்டி இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் என்ன சித்திரங்கள், எதை குறிக்குது அப்படிங்கிறது அவனுக்கு அப்போ புரியல. பொன்னனுக்கு பின்னாடியே விக்ரமனோட கைய பிடிச்சு அழைச்சுண்டு பார்த்திப மகாராஜா அந்த இருள் சூழ்ந்த மண்டபத்துக்குள்ள புகுந்தாரு. குழந்த, பூட்டி வச்சிருந்த இந்த மண்டபத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பல தடவை நீ என்ன கேட்டிருக்கியே. உனக்கு இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா இந்த சித்திரங்களை எல்லாம் காட்டணும் அப்படின்னு இருந்தேன். ஆனா இப்போ இதெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கு. விக்ரமா, இந்த மண்டபத்தை நான் வேணும்னே தான் இருள் அடைஞ்சதாக வச்சிருக்கேன். இதுக்குள்ள என்ன தவிர வேற யாருமே வந்ததில்ல. யாரும் இந்த சுவர்ல இருக்கிற சித்திரங்களை பார்த்ததும் இல்ல. பொன்னா, தீவர்த்திய தூக்கிப்பிடி அப்படின்னாரு மகாராஜா. அவரோட பேச்சுல கவனமாக இருந்த பொன்னனும் சட்டுன்னு தீவர்த்திய தூக்கி பிடிச்சான். அதோ அந்த முதல் சித்திரத்தை பார் குழந்தை, அதுல என்ன தெரியுது அப்படின்னு மகாராஜா கேட்டாரு. யுத்தத்துக்கு படை கிளம்புது. ஆஹா, எவ்வளவு பெரிய சைன்யம், எவ்வளவு யானைகள், எவ்வளவு தேர்கள், குதிரைகள், எவ்வளவு காலாட்படைகள் அப்படின்னு விக்ரமன் வியப்போட சொன்னான். அப்புறம் சட்டுன்னு திரும்பி தன் தந்தையோட முகத்தை பார்த்து அப்பா அப்படின்னு தயங்கினான். என்ன விக்ரமா, கேள் அப்படின்னாரு மகாராஜா. ஒண்ணுமில்ல அப்பா, இந்த சித்திரங்கள் யார் எழுதினது அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னா விக்ரமன். நீ நினைச்சது சரிதான் குழந்த, என் கையால நானே எழுதின சித்திரங்கள் இது. இந்த 12 வருஷ காலமாக ராத்திரியிலும் பகல்லையும் தூங்கும் போதும் முழிச்சிருக்கும் போதும் நான் கண்டு வந்த கனவுகளை தான் இங்கே எழுதியிருக்கேன். குழந்தாய், நல்லா பாரு, யாரோட சைன்யங்கள் இது தெரியுதா? ஆஹா, தெரியறதே அப்பா. முன்னாடி புலிக்கொடி போகிறதில்ல, சோழ சைன்யத்தோட படைகள் தான் இது. ஆனா அப்பா அப்படின்னு மறுபடியும் தயங்கினான் விக்ரமன். என்ன கேட்கணுமோ கேள் விக்ரமா அப்படின்னாரு மகாராஜா.
இல்ல, அவ்வளவு கம்பீரமா நடந்து போகிற இந்த பட்டத்து யானைக்கு மேல யானை பாகன் மட்டும்தானே இருக்கான், அம்பாரியில யாருமே இல்லையே அப்பா அப்படின்னு விக்ரமன் கேட்டதும், நல்ல கேள்வி கேட்ட, வேணும்னே தான் அப்படி யானைக்கு மேல யாருமே இல்லாம விட்டிருக்கேன். இந்த சோழ வம்சத்திலேயே எந்த தீரன் இந்த மாதிரி பெரிய சைன்யத்தை திரட்டிக்கிட்டு திக்விஜயம் செய்யறதுக்காக கிளம்பி போறானோ அவனோட உருவத்தை இந்த யானை மேல எழுதணும். குழந்தை, இப்போ இந்த சோழ ராஜ்யம் ஒரு கை அகலமுள்ள சிற்றரசாக இருக்கு. வடக்கே பல்லவர்களும் தெற்கே பாண்டியர்களும் மேற்க சேரர்களும் இந்த சோழ நாட்டை நெருங்கி சிறை பிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த நாடு எப்பயும் இப்படி இருந்ததில்ல. ஒரு காலத்துல நம்மோட வம்சம் மிக புகழ் வாய்ந்ததாக இருந்தது. விக்ரமா, உன்னோட மூதாதைகள்ல கரிகால் வளவன், நெடுமுடி கிள்ளி அப்படிங்கிற மாவீரர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. சோழர் அப்படிங்கிற பேரை கேட்டதும் மற்ற அரசர்கள் எல்லாரும் நடுநடுங்கும்படியாக அவங்க வீர செயல்கள் எல்லாம் புரிஞ்சிருக்காங்க. அப்போ பல்லவர் அப்படிங்கிற பேரே இந்த தென்னாட்டுல இருந்தது கிடையாது. சோழ சாம்ராஜ்யம் வடக்கே வெகு தூரம் பரவி இருந்துச்சு. அந்த நாட்கள்ல பாண்டியர்களும் சேரர்களும் சோழ மன்னர்களுக்கு திரை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. கடல்களை தாண்டி எத்தனையோ தூரத்துல இருந்த சிற்றரசர்கள் எல்லாம் சோழ சக்கரவர்த்திகளுக்கு காணிக்கைகளோட தூதர்களை அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ கடல் மல்லை துறைமுகம் பிரசித்தி பெற்றிருக்கிறது போல அந்த நாட்கள்ல காவேரிப்பட்டினம் பெரிய துறைமுகமாக இருந்துச்சு. காவேரிப்பட்டினத்திலிருந்து பெரிய கப்பல்கள் கிளம்பி தூர தூர தேசங்களுக்கெல்லாம் போய் பொன்னும் மணியும் கொண்டு வந்து சோழ மன்னர்களோட பொக்கிஷத்தை நிரப்பி வந்துச்சு. குழந்தை, மறுபடியும் இந்த சோழ நாடு அதே மாதிரி மகோன்னத நிலைய அடையணும் அப்படிங்கிறது என் உள்ளத்துல பொங்குற ஆசை. நானு ராத்திரியும் பகல்லையும் காணுற கனவும் இதுதான். அதோ அந்த சித்திரத்தை பார். இப்படியெல்லாம் மகாராஜா ஆவேசம் கொண்டவர் போல பேசிக்கிட்டே மேலும் மேலும் சித்திரங்களை காட்டிக்கிட்டே போனாரு. அடுத்த சித்திரத்துல சோழ சைன்யம் ஒரு பெரிய நதியை கடக்கிற காட்சி காணப்பட்டுச்சு. அப்புறம் அந்த படைகள் பெரியதொரு மலை மேல ஏறி போச்சு. அதை தாண்டி ஒரு பெரிய யுத்த காட்சி காணப்பட்டுச்சு. அந்த யுத்தத்துல சோழ சைன்யம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் மத்த அரசர்கள் எல்லாம் காணிக்கைகளோட வந்து சரணாகதி செய்யறாங்க. இந்த மாதிரி பல நதிகளை தாண்டியும் பல மலைகளை கடந்தும் பல மன்னர்களை ஜெயிச்சும் கடைசியில சோழ சைன்யம் இமயமலைய அடையுது.
மலைகளுக்கெல்லாம் ராஜாவான இந்த இமயத்தின் உச்சியில் சோழர்களோட புலிக்கொடி நாட்டப்படுது. இதுக்கப்புறமா சோழ நாட்டோட தலைநகரத்துக்கு இந்த சைன்யம் திரும்பி வரதும் நகர மாந்தர்கள் அந்த வீரப்படையை எதிர்கொண்டு வரவேற்கிறதுமான கோலாகல காட்சிகள். இன்னொரு பக்கத்துல புலிக்கொடி பறக்கிற பெரிய பெரிய கப்பல்கள் துறைமுகங்கள்ல இருந்து கிளம்புற காட்சி அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த கப்பல்களோ தூர தூர தேசங்களுக்கெல்லாம் போய் சேருது. அந்தந்த தேசங்களோட மன்னர்கள் பரிவாரங்களோட எதிர்கொண்டு வந்து சோழ நாட்டோட தூதர்களை உபசரிக்கிறாங்க. கடல் சூழ்ந்த அந்த நாடுகள்ல சோழர்களோட புலிக்கொடி கம்பீரமாக பறக்குது. புலிக்கொடி பறக்கிற தேசங்கள்ல எல்லாம் பெரிய பெரிய கோவில்களும் கோபுரங்களும் வானலாவி எழுந்து நிக்குது. இது போல அற்புதமான சித்திரங்கள் தான் இந்த மண்டபம் முழுதும் நிறைஞ்சிருந்தது. இதுக்கப்புறமா என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.